வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. GOAT vijay நடித்த அந்த GOAT படம் வந்து கடந்த 5ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன அன்னைக்கு பரபரப்பாக இருந்துச்சு. எல்லாருமே ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு படம், பெருசாக அவருக்கு வந்து கை கொடுக்கும்னு சொல்லி நம்பினாங்க. ரெண்டாவது வந்து அவர் அரசியலுக்கு போக போகிறாருன்றதுனால, அரசியலுக்கு நான் போக போகிறதுனால படத்தில் நடிக்கிறதெல்லாம் குறைச்சிக்கிட்டேன், இனிமேல் படங்கள் நடிக்க மாட்டேன்னாரு. புக் பண்ண படத்தை மட்டும் நடிச்சு கொடுத்துட்டு போயிடுவேனாரு. கடைசி படத்தினுடைய முந்தைய படமாக இந்த படம் வந்தது. இந்த படம் பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம், நிறைய விமர்சனங்கள் பண்ணியிருக்கோம். நம்ம மட்டும் இல்லை, பல பேரும் விமர்சனம் பண்ணியிருக்காங்க. விமர்சனங்களில் பெரும்பாலும் கலவையான விமர்சனங்கள் தான் வச்சு இன்னும் அந்த படம் வந்து உண்மையிலேயே அந்த படம் வந்து அந்த ரசிகர்களுக்கு, vijay ரசிகர்களுக்கு அது வந்து நிச்சயமாக ஒரு டிசப்பாயிண்டாக தான் இருக்குது. அது வந்து அவர்கள் வந்து பெரும்பாலும் வெளிப்படையாக பேசுவாங்க, சில பேர் பேச மாட்டாங்க. மனசுக்குள்ளேயே வந்து venketprabhu திட்டிகிட்டு இருக்காங்க. சில பேர் வெளிப்படையாக தேட்டர் வாசல்லேயே venketprabhu திட்டுறாங்க. vijay யாருமே எதுவும் சொல்றதில்லை, ஏன்னா அவர் ஒரு நடிகராக இருக்கிறதுனால அவர் எப்படி இந்த கதையை ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி பேசினாங்க. நம்மளும் நிறைய விஷயங்கள் அதில் என்னென்ன பெரிய மிஸ்டேக்ஸ், என்னென்ன பஞ்சாயத்துகள்லாம் இருந்தது நம்ம நிறைய பேசியிருக்கிறோம். இப்போ அது இல்லை விஷயம். இப்போ என்னன்னா, இந்த படம் வந்து நிச்சயமா ஒரு 2 வாரம் வந்து இருக்கும்னு சொல்லி vijay படம் வருதுன்னு சொன்னோடனே நிறைய படம் ரிலீஸே தள்ளி போட்டாங்க. நாங்கள் உள்ளே வரமாட்டோம், நாங்கள் உள்ளே வரமாட்டோம்னு சொல்லி இங்கே பதறி அடிச்சுட்டு அவங்க நிறைய விஷயங்களை வந்து அந்த விஷயங்களுக்கு ஓடிட்டாங்க. அப்படிதான் சொல்லணும் நம்ம. ஏன்னா ஒரு பெரிய ஸ்டாரோட படம் வருது, அப்படி வரும்போது நம்ம வந்து தியேட்டர் கிடைக்காது. ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கிற படங்களே வந்து தூக்கிடுவாங்க. ஃபுல் ஸ்க்ரீன் அதுதான் இருக்கும். எல்லாமே தமிழ்நாட்டில் இருக்கிற 1100 ஸ்க்ரீன், 1150 ஸ்க்ரீனுக்கு மேலே இருக்குது. இந்த எல்லா ஸ்க்ரீன்லையுமே GOAT மட்டும் தான் இருக்குன்ற மாதிரி ஒரு தோற்றத்தை முன்னாடி ஏற்படுத்தினாங்க. ஆனால் திரையரங்கு உரிமையாளர்கள் தரப்புலலாம் பேசும்போது சொன்னாங்க, இல்லை இல்லை சார், வாழையெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு சார், andhagan நல்லா போயிட்டு இருக்கு, பரவாயில்ல, andhagan வந்து 3 வாரத்தை தாண்டி 4வது வாரத்துலேயும் அது நிற்குது சார், அதனால நாங்கள் வந்து மக்கள் கூட்டம் இருந்துச்சு, டிக்கெட் புக் பண்ணாங்கன்னா நாங்கள் ஸ்க்ரீனை தூக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாழையும் screens குறைக்கப்பட்டது, ஆனால் தூக்கலை, ஸ்க்ரீன் இருந்துச்சு. இதை தான் வந்து வாழையினுடைய அந்த இயக்குனர் mari selvaraj என்ன பண்ணாருன்னா, அந்த GOAT ரிலீஸ் அன்னைக்கு 5ஆம் தேதியே காலையில GOAT டீமுக்கு வந்து ஃபுல் டீம் அவங்க பேரெல்லாம் போட்டு அவங்களுக்கு வாழ்த்து ஒன்று சொல்லியிருந்தார். அப்புறம் அவருக்கே வந்து ஆச்சரியமான தகவலை யாரோ ஒரு ரசிகரோ இல்லை அவருக்கு வேண்டப்பட்ட யாரோ வந்து GOAT ஓடிக்கிட்டு இருக்கிற தேட்டர்லயே பக்கத்து ஸ்க்ரீன்ல வந்து மல்டிபிள் காம்ப்ளெக்ஸ்ல ஒரு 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 ஸ்க்ரீன்ல GOAT ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னொரு ஸ்க்ரீன்ல vaazhi ஓடுது. அங்கேயும் ஃபுல்லா இருக்காங்க. ஒரு சில சீட் தான் காலியா இருக்குது தவிர பாக்கி எல்லாமே மக்கள் வந்து கூட்டம் அரங்கு நிறைந்திருந்ததுனால ஹவுஸ்ஃபுல் வாழைன்னு சொல்லி டுடே அப்படின்னு சொல்லி போட்டு அவர் தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். அதுக்கும் பயங்கரமா ட்ரோல்லாம் பண்ணாங்க, இவர் வந்து பாருங்க இந்த நேரத்துல வந்து இப்படி பண்றாருன்னு சொல்லிட்டு. அது அவருக்கான மகிழ்ச்சி. கோட்ல நம்ம காணா போயிடுவோம், மறைஞ்சு போயிடுவோம்னு நினைச்சவருக்கு GOAT அன்னைக்கே நம்ம படம் வருது, ரிலீஸ் அன்னைக்கும் நம்ம தேட்டர்ல நம்ம படமும் இருக்கு வாழைன்னு. vaazhi வந்து ஒரு பெரிய ஸ்டார் காஸ்ட் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்கலாம் சொல்ல முடியாது, அது எல்லாமே புதுசு சின்ன பசங்க தான் பண்ணியிருந்தாங்க. ஆனா அதோட மேக்கிங்கும் அதோட கதை சொன்ன விதமும் மாரி செல்வராஜுடைய அந்த அவர் சொன்ன அந்த விஷயமும் எல்லாருக்கும் பிடிச்சி போச்சு, அதை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க.
இந்த படம் ஸ்கிரீன் குறைச்சிருந்தாங்க. என்ன ஆச்சரியம்னு பாருங்களேன். இப்போ goat வந்து ரிலீஸ் பண்ண உடனே அவ்வளவு ஸ்கிரீன், கிட்டத்தட்ட 700 ஸ்கிரீனுக்கு மேலே தமிழ்நாட்டில் வந்து goat தான் போட்டிருந்தாங்க. இப்போ அந்த போடப்பட்ட ஸ்கிரீன்ல மல்டிப்ளெக்ஸ்ல கிட்டத்தட்ட நீங்க வந்து இந்த டிக்கெட்லாம் புக் பண்ணுவீங்களே, அந்த ticket now, book my show, இந்த மாதிரி அந்த இதுக்கு ஆப்குள்ளெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அங்கே வந்து முதல் நாள், அது 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா 24 ஷோ, 20 ஷோ அப்படின்லாம் பரபரப்பாக பயங்கரமாக எல்லாமே வந்து goat நிறைய இருந்துச்சு. நம்ம அன்னைக்கே பேசினப்பே சொல்லியிருந்தோம், அது நிச்சயமாக இது பாருங்க இருக்கு. ஆனா வந்து மண்டேக்கு மேல ஸ்கிரீன் வந்து எல்லாமே காலியா இருக்கு, ஸ்கிரீன் குறைஞ்சிருச்சுன்னு அன்னைக்கு நம்ம பேசல. ஒரு 3 நாளைக்கு முன்னாடி நம்ம பேசின விஷயத்துல ஸ்கிரீன் குறைஞ்சிருச்சுன்னு பேசல, ஸ்கிரீன் எல்லாமே காலியா இருக்கு, டிக்கெட்லாம் புக் பண்ணாம எல்லாமே கிரீன் பார்க்கா இருக்கு. கம்ப்ளீட்டா நீங்க போய் பாத்தீங்கன்னா திங்கட்கிழமைக்கு மேல வந்து மக்கள் ஆர்வம் கொஞ்சம் குறைஞ்சிரும். ஃபேமிலி ஆடியன்ஸ், ரசிகர் வந்து ஒரு 2-3 நாள்ல பாத்துருவாங்க. ரிப்பீட்டா பாக்குறவங்க கூட அந்த ரசிகரா இருக்கிறவங்க ஆர்வத்துல போய் அவங்க வந்து முதல் நாள் பார்ப்பாங்க, ரெண்டாவது நாள் பார்ப்பாங்க, மூணாவது நாள் கூட பார்ப்பாங்க. இது வியாழக்கிழமை, வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமையோட முடிஞ்சு போச்சு. திங்கட்கிழமை வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்காது, குறைஞ்சிரும், மக்கள் கூட்டமும், ஏன்னா அந்த அளவுக்கு டிக்கெட் புக் ஆகலைன்னு சொல்லி நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கே பழைய ட்ரோல் பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து வேணும்னே ஏதோ பேசுறாங்கன்னா. ஆனா இன்னைக்கு வந்து அவங்க பேசின எல்லாருமே திரும்பி போய் நீங்களே போய் செக் பண்ணி பாருங்க, இன்னைக்கு பல இடங்கள்ல ஸ்கிரீன் குறைக்கப்பட்டிருக்கு. ஸ்கிரீன் வந்து மக்கள் ஆர்வம் இல்லைன்னா தான் குறைப்பாங்க. இப்போ எல்லாமே ஆர்வம் இருந்துச்சுன்னா அதிகப்படியான ஸ்கிரீனை போடுவாங்க. உதாரணத்துக்கு எப்படின்னு சொன்னா பீஸ்டும் கேஜிஎஃப்பும் ஒரே நாள்ல ரிலீஸ் ஆச்சு. அந்த ஒரே நாள் ரிலீஸ் ஆனப்ப 70% தியேட்டர்களை ஆக்கிரமிச்சது வந்து பீஸ்ட், விஜயனுடைய பீஸ்ட் தான், நெல்சன் டைரக்ஷன்ல வந்த படம். அந்த டைம்ல கேஜிஎஃப்னு ஒரு படம் கன்னடத்துல இருந்து ஒரு படம் இங்க வந்தது, பேன் இண்டியா ஃபிலிமா. அது இங்க தமிழ்ல வந்து அதை மொழி மாற்றம் பண்ணி இங்க கொண்டு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால அந்த படத்துக்கு வந்து 30% ஸ்கிரீன் தான் கொடுத்துருந்தாங்க. படம் வந்து ஒரே நாள் ரிலீஸ் ஆச்சு. படம் பார்த்த எல்லாரும் ஒரு மல்டிபிளெக்ஸ்ல வந்து ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்ல, ஒரு 15 ஸ்கிரீன் இருக்குன்னா 15 ஸ்கிரீன்ல கிட்டத்தட்ட வந்து ஒரு 10-11 ஸ்கிரீன் வந்து 12 ஸ்கிரீன் வந்து பீஸ்ட் தான் போட்டிருந்தாங்க. ஒரு 3 ஸ்கிரீன் போல தான் வந்து கேஜிஎஃப் கொடுத்துருந்தாங்க அப்ப. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முதல் நாள் முதல் ஷோலயே வந்து மக்கள் கலவையான விமர்சனம் பேச ஆரம்பிச்சாங்க. இப்ப எப்படி கோட்டுக்கு பேசுறாங்களோ, கோட்டை விட அந்த படத்துக்கு கொஞ்சம் வந்து வேற மாதிரி இருந்துச்சு. goat ரொம்ப மோசமா பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அது அந்த அந்த கலவையான விமர்சனம் வர ஆரம்பிச்சோன்னா தியேட்டர் உரிமையாளர்கள்லாம் உஷாராயிட்டாங்க. ஓகேன்னு சொல்லிட்டு அன்று மாலையே என்ன பண்ணாங்கன்னா 4வது ஷோலயே வந்து ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க கேஜிஎஃப்க்கு. எப்படி 70% ஸ்கிரீனை ஆக்கிரமிச்சிருந்தோ நம்ம பீஸ்ட், ஒரு கட்டத்துல முதல் நாள், ரெண்டாவது நாள், மூணாவது நாள்னு வந்து நம்ம கேஜிஎஃப் வந்து 70% தியேட்டர் ஆக்கிரமிச்சது, பீஸ்ட் 30% குறைஞ்சி போச்சு. என்ன காரணம்னா இது விஜய் மேல வந்து உள்ள கோபத்தினாலேயோ இல்லை விஜய் மேல உள்ள வெறுப்புனாலேயோ நடக்கலைங்க. கதை நல்லா இல்லை, டைரக்ட் பண்ண விதம் சரியில்லை, ஸ்கிரீன் பிளே சொன்னது தப்பா இருக்கணும்னு அந்த படம் பெருசா போகல, பேசப்படலை. ஆனா தியேட்டர்காரங்கெல்லாம் எங்களுக்கு வருவாய் ரீதியா வந்துச்சுன்னா சொன்னாங்க. அது வேறு கதை, கலெக்ஷன் விஷயங்கள்லாம் வேறு கதை. இது எவ்வளவு நாள்ல அவங்க எடுத்தாங்க, என்ன விலைக்கு டிக்கெட் வித்தாங்க, அரசாங்கம் சொன்ன லெவலுக்கு வித்தாங்களா அதிகமா வித்தாங்களா நமக்கு தெரியாது.
இது வந்து பீஸ்டோட நிலைமை. இப்ப கோட்டும் அதே மாதிரி நிலைமையில தான் இருக்கு. GOAT என்னன்னா உங்களுக்கு போடப்பட்ட ஸ்கிரீன் எல்லாம் 4 ஸ்கிரீன் குறைஞ்சு போச்சு, 5 ஸ்கிரீன் குறைஞ்சு போச்சு. சில இடங்கள்ல வந்து 4 ஸ்கிரீன் தான் வச்சிருக்காங்க, பாக்கி எல்லாம் எடுத்துட்டாங்க. ஸோ அவங்க நிறைய இதுல அப்ப ஸ்கிரீனை குறைச்சிட்டா வேற படம் போடணும்ல, வேற படம் என்ன போடுவாங்க? இப்ப என்ன படம் ஓடிட்டு இருந்துச்சு அப்படின்னு பார்த்தா அது மக்கள் ஆதரவோட என்ன படம் வந்து பரவாயில்லை அப்படின்ற ரகமா என்ன இருந்துச்சு அப்படின்னு பார்க்கும்போது vaazhi வந்து மக்களுக்கு நல்லாவே நல்ல மக்களோட மக்களா நெருக்கமான ஒரு விஷயமா அந்த படம் இருந்ததுனால வாழைக்கு காட்சிகள் கூடுதல் காட்சிகளை மறுபடியும் திருப்பி எடுத்திருக்காங்கன்ற தகவலும் வருது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது ரெக்கார்டுங்க உண்மையிலேயே. டாப் ஸ்டார் பிரசாந்த் வந்து நேரடியாக படங்கள் வந்து நடிச்சு சமீபத்துல அவருடைய படம் ரொம்ப வருஷமா பெரிய படம் எதுவும் அவருக்கு வரவே இல்லை. ஆனாலும் அந்த andhagan படம் வந்து வரப்போது வரப்போகுதுன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய ட்ரோல் பண்ணிட்டே இருந்தாங்க. அவங்களும் தொடர்ந்து எல்லா நிகழ்ச்சிகளுக்கும் வாழ்த்து சொல்லிட்டே இருந்தாங்க. andhagan வந்து வருமா வராதா தெரியலையே என்ற மாதிரியே இருந்துச்சு. ஒரு வழியா andhagan வந்து தங்கலானோட ரிலீஸ் பண்றதுக்கு பிளான் பண்ணாங்க. அப்புறம் அவங்க வந்து தள்ளி வந்துட்டாங்க. தங்கலானோட நாங்க வரலன்னு சொல்லி தள்ளி வந்துட்டாங்க. வேறு ஒரு நாள்ல தனியா வந்தாங்க. தனியா வந்த andhagan அந்த படம் வந்து முதல் வாரம் நல்ல ஓப்பனிங் இருந்துச்சு, இரண்டாவது வாரம் குறையவே இல்லை, மூன்றாவது வாரம் நின்றுச்சு ஒரு படம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இது இப்ப இது ஐந்தாவது வாரங்க. அது அஞ்சாவது வாரமும் ஒரு படம் வந்து தியேட்டர்ல நிக்குதுன்னு சொன்னா இன்னைக்கு வந்து விளம்பரம் பண்ணியிருக்கிறதா வந்து தகவல் வருது. என்ன பண்ணிருக்கு அப்படின்னா இத்தனை தியேட்டர்லயும் andhagan ஓடுதுன்னு ஒரு பெரிய லிஸ்ட் போட்டு ஒரு விளம்பரம் வந்து வந்ததாக ஒரு தகவல் இருக்கு. அப்ப பாருங்களேன், ஐந்தாவது வாரமும் ஒரு படம் நிக்குதுன்னா அந்த படம் மக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய ரீச். அப்ப டாப் ஸ்டார் பிரசாந்துக்கு மக்கள்கிட்ட இருக்கிற அந்த எதிர்பார்ப்பும் மக்கள் அவர் மேல வச்சிருக்கிற ஒரு நம்பிக்கையும் இன்னும் அதிகமாயிருக்குன்னு தான் சொல்லலாம். இந்த கோட்டினுடைய படத்திலையும் பிரசாந்த் நடிச்சிருக்காரு. அவர் நடிப்பு தனி ரகமா பார்க்கப்படுது, அது தனியாக மக்களால் கொண்டாடப்படுது, அவருடைய ரசிகர்கள் அதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இதுல பல பேரும் இருக்காங்க. இந்த பஞ்சாயத்துகள்லாம் இருந்தாலும் பிரசாந்துக்கான அந்த பெரிய அந்த டாப் ஸ்டார் பிரசாந்துக்கான ஓப்பனிங் வந்து அந்தகனுக்கு ஐந்தாவது வாரமா நீடிக்குதுன்றது ஒரு வரலாற்றுல ஒரு பெரிய விஷயம் தான். அது நிஜமாவே அவருக்கு ஒரு பெரிய ஃபேன் ஃபாலோயர்ஸ் கூடியிருக்காங்கன்னு அர்த்தம், குறையவே இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோட்ல ஏன் இந்த விஷயங்கள் வந்து முன்ன பின்ன மாத்தி மாத்தி இருக்கு, கலவையான விமர்சனங்கள் வந்தா அதை ஏத்துக்க முடியல அவங்களால அப்படின்னா நிறைய விஷயங்கள்ல வந்து படம் ரிலீஸ்க்கு முன்னாடியே அவங்க மிகைப்படுத்திட்டாங்க. ஆனா ஆக்சுவலா அர்ச்சனா கல்பாத்தி சொல்லும் போது இல்லைங்க ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் போகாதீங்க, கம்மியாவே போகலாம், படம் பார்த்த பிறகு அவங்களே டிசைட் பண்ணுவாங்கன்னு அவங்க கொஞ்சம் ஷட்டிலா பேசுனாங்க. ஆனா பிரேம்ஜி, vp, வைபவ் இன்னும் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, போற எல்லா இடங்கள்லயும் வந்து இந்த படத்தை வந்து அப்படி ஆகா ஓஹோ படம் ஆரம்பிச்ச உடனே தீப்பிடிக்கும், தேட்டரே பயங்கரமா இருக்கும் அப்படிலாம் சொல்லி ஒரு தேவையில்லாத பரபரப்பு கிரியேட் பண்ணா கடைசியில படம் வந்து ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி மாதிரி இருக்கு, விஜய்க்கான ஒரு மாஸ் அதுக்குள்ள இல்ல, விஜய்க்கான ஒரு பெரிய விஷயம் நிறைய விஷயம் பண்ணியிருக்காரு. தளபதியா நடிச்சிருக்கிற அப்பா விஜய் விட பையனா நடிச்சிருக்கிற, இளைய தளபதியா நடிச்சிருக்கிற குட்டி பையனா நடிச்சிருக்கிற அந்த கதாபாத்திரம் ரொம்பவே நல்லா நெகட்டிவ் பண்ணியிருக்காரு அப்படின்லாம் பேசுறாங்க. நம்மளும் அதை பத்தி நிறைய பாசிட்டிவ் நெகட்டிவ் எல்லாம் பேசணும். இப்ப இந்த ஸ்கிரீன், இந்த விஷயங்கள், இந்த பஞ்சாயத்து குறைஞ்சது பெரும்பாலும் இந்த படம் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து, goat ஸ்டார்ட் பண்ண நாள்ல இருந்து முடிக்கு ரிலீஸ் வரைக்கும் இந்த படத்துல விஜய் வச்சு இவங்க ப்ரமோட் பண்ணாங்களோ இல்லையோ, அஜித்தை வச்சு ப்ரமோட் பண்ணாங்க. அதுக்கு சம்பந்தமா கூட நம்ம 2-3 வீடியோ எல்லாம் போட்டிருக்கோம். அப்படி அந்த அஜித்தை வச்சு எல்லாரும் ப்ரமோட் பண்ணி தலை தலைன்னு சொல்லி அஜித்துடைய ஆசீர்வாதம் அந்த படத்துக்கு கிடைச்சது அப்படி இப்படின்னு சொல்லி தலை ரசிகர்கள் எல்லாம் தன் பக்கமா இழுக்க பார்த்தாங்க. இப்ப இவர் வந்து விஜயகாந்தோட மாஸ்க் மாட்டிக்கிட்டு வந்தாருன்னு விஜயகாந்த் ஃபேன்ஸும் வந்து ஒரு கட்டத்துல வந்து மாஸ்கை பிச்சு எரிஞ்சிருவாரு. ஸோ வேற விதமா ஏதாவது அவரை காமிச்சிருக்கலாம், தேவையில்லாம இந்த மாதிரி பண்ணி அவர் தேவைக்காக, விஜயனுடைய தேவைக்காக விஜயகாந்த் முகமூடியை மாட்டிக்கிட்டு வந்துட்டாருன்னு ஒரு பக்கம் வந்து ட்ரோல் ஓடிட்டு இருக்கு. ஸோ அஜித்தையும் அவர்கள் வந்து ajith fans கிட்டயும் பயங்கரமா திட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஏன் திட்டு வாங்குறாங்கன்னா, ஒரு தேவையில்லாத சர்ச்சையான ஒரு விஷயம் நடந்துச்சு, ஒரு கருத்து. இப்ப ட்விட்டர்ல பாத்தீங்கன்னா பாதி நேரம் எக்ஸ் வலைதளத்துல பதிவு போடுற எல்லாருமே வந்து நாகரிகமாலாம் பதிவு போடுறது இல்லை. ஆபாச அர்ச்சனைகள் அது வந்து படிக்க முடியாது, அவ்வளவு கேவலமான அருவருப்பான வார்த்தைகளோட தான் போடுறாங்க. கமெண்ட்ன்ற பேர்லயும் பல பேர் அந்த ரசிக குஞ்சுமணிகள் அந்த வேலையெல்லாம் செய்யுது. அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம்னு வச்சுங்களேன், தற்குறிகளுக்கு வேற என்ன தெரியும். ஆனா டீசென்டான ரசிகர்கள் அதை கொண்டாடுறாங்க. பாசிட்டிவா சொன்னாலும் நெகட்டிவா சொன்னாலும் அவர்களுக்கான ஒரு விஷயம் இருக்கு, அடுத்த கட்டத்தை நகர்ந்துடுறாங்க. எல்லாரும் அந்த எல்லா ரசிகர்களும் அப்படிப்பட்டவங்க நான் சொல்ல வரல. சில ரசிகர்கள் என்ன பண்றாங்கன்னா, அஜித்தை பத்தி தப்பு தப்பா தாறுமாறா போடுறது, ரஜினியை பத்தி தப்பு தப்பா தாறுமாறா போடுறது, விஜயை பத்தி தப்பு தப்பா தாறுமாறா போடுறது, எல்லாம் ஒரு ஒரு ரசிகரும் மாத்தி மாத்தி பண்ணிக்கிறது தான் இது. இதுல வந்து goat சம்பந்தமாக ஒரு விமர்சனத்தை ஒரு நான் பேசுற மாதிரி என்னை மாதிரி ஒரு விமர்சகர் பேசியிருக்காரு. அவர் வழக்கமா வந்து விஜய் அவர்களே அவர் ரொம்ப டேமேஜ் பண்ணி பேசுவார்னு அவங்க மத்தியில ஒரு பரவலான ஒரு பார்வை இருக்கு. அவரே இந்த படத்தை நல்லா இருக்கு பாராட்டிட்டார் அப்படின்னு சொன்ன உடனே அதற்கு ஒரு ரசிகர் போட்ட கமெண்ட்டை AGS நிறுவனம் வந்து ரீட்வீட் பண்ணிட்டாங்க. அதை ரீட்வீட் பண்ண தப்பு இல்லை, ஆனா அது என்ன ரீட்வீட் பண்ணணும்னு படிக்கணும் இல்லையா? அவர் பாராட்டிட்டாருன்னு சொன்னதுக்காக ரீட்வீட் பண்ண, அதுல ஆபாச வார்த்தை, அவ்வளோ அருவருப்பான வார்த்தை, ajith குறித்து தரங்கட்ட வார்த்தையெல்லாம் இருந்த உடனே தரங்கட்ட AGSன்னு சொல்லிட்டு ஒரு ஹேஷ்டேகே ட்ரெண்ட் ஆயிருச்சு. அப்புறம் தான் அந்த பிரச்சனையினுடைய வீரியத்தை, சீரியஸ்னஸை புரிஞ்சுக்கிட்டு, ஏன்னா ajith ரசிகர்லாம் வச்சு செய்ய ஆரம்பிச்சாங்க. கடுமையான ரசிகர்களே வேணாம் எனக்குன்னு சொன்ன அஜித்துக்கு இவ்வளவு இணையத்துல இவ்வளவு பெரிய ரசிகர்கள் இருக்காங்களான்னு சொல்லி எடுத்து செஞ்சு வச்சு செஞ்சுட்டாங்க. அதுல பதறி போன AGS என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ரீட்வீட் பண்ணதை டெலீட் பண்ணிட்டாங்க. பெரிய அடி அடிச்ச உடனே அவங்க ஆட்டோமேட்டிக்கா அந்த விஷயங்கள் பண்ணிட்டாங்க. ஆனா முட்டு கொடுக்குற ஆட்கள் முட்டு கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா பல சேனல்களில் வந்து goat வந்து இப்படி கலெக்ஷன் ஆகும் அப்படி ஒரே ஒரு நபர் நான் பார்த்தேன், தொடர்ந்து ஒரு சேனல்ல ஒரு மாதிரி பேசுறாரு, அது வந்து வசூலே வராது, 1000 கோடியெல்லாம் கிட்டே நெருங்காது, அதெல்லாம் பயங்கர மோசம் அப்படிலாம் பேசிட்டு அவருக்கு சொந்தமான சேனல்ல 1000 கோடி அடிக்கும் 2000 கோடி அடிக்கும்லாம் பேசிட்டு இருக்காரு. எனக்கு என்ன புரியவே இல்லை. ஒரு விஷயம் இருந்ததுன்னா அதுல தெளிவா இருக்க ஏன் நீங்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கான ஒரு ஃபேன் ஃபாலோயர்ஸ் வந்து உங்களை எப்படி உங்க ஜட்ஜ் பண்ணுவாங்கன்றதெல்லாம் புரிஞ்சுக்க முடியல. ஏதோ ஒண்ணு அவங்க சொல்றதை நம்ம பேசிட்டு வந்துடுறோம், நமக்கு வேற மாதிரி பேசிக்கிறோன்ற மாதிரி இருந்தா உங்களை பேச்சு ஒரே மாதிரி இல்லைன்னா கஷ்டம் இல்லை.
ரைட், ஓகே, அவங்க அவங்களோட பாணியை அதில் நம்ம சொல்ல முடியாது. இப்படியாக அதாவது ajith fans கிட்ட பயங்கரமா அந்த goat டீம் வந்து வச்சு வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த வார் போயிட்டு இருக்கு. அழகா அவர் வந்து தலையை வந்து பிரைஸ் பண்ற மாதிரி காட்சி எடுத்துட்டு தலை ஃபேனையும் கொண்டாந்து உள்ள வச்சுட்டு ajith ரசிகர்கள், rajini ரசிகர்கள் எல்லாரையுமே நம்ம வந்து ஒண்ணு மண்ணா நம்ம சேர்த்துட்டோம்னா அரசியலுக்கு பயன்படும்னு விஜய் ஒரு கணக்கு போட்டா, இந்த venketprabhu தேவையில்லாத ஒரு வேலையை கூட்டி விட்டு AGS நிறுவனம் அதை சரியா கவனிக்காம அவங்க இன்னொரு பக்கம் வேற ஒரு வேலை பார்க்க ஒட்டுமொத்தமா இவங்க கட்டின எல்லா கோட்டையும் டமால்னு சரிஞ்சு விழுந்த மாதிரி ஆயிப்போச்சு. மிக மிக மோசமான நிலைமை ஆயிப்போச்சு. சரி, இது என்ன பண்ணி தொலைகிறது? இது இப்படி போயிட்டு இருக்கிற நேரத்துல தான் இப்போ இந்த ஷோஸ் குறைச்ச விஷயத்த பெருசா யாரும் கண்டுக்க மாட்டாங்க, நம்ம இனிமே ஃபுல்லா அடுத்த கட்டத்தை நோக்கி ஓடிடலாம் அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க, படம் நல்லா இருந்தா நிச்சயமா உங்களுக்கான எல்லா காட்சிகளும் அதிகரிக்கும். படம் சரியில்லைன்னா எவ்வளவு பெரிய ஸ்டார் நடிச்ச படமா இருந்தாலும் அது ஆட்டோமேட்டிக்கா ஷோ குறைஞ்சிரும். இப்போ பாருங்க, அடுத்த வாரம் வந்து இன்னும் சில படங்கள் வந்து வரிசை கட்டி வர பார்க்குது. அதுக்கப்புறம் பெரிய படம் இருக்கு அக்டோபர்ல. ஸோ இப்போ வரைக்கும் இருக்கிற நிலைமை கலெக்ஷனும் இவங்க படம் இருக்குல்ல, லியோ படத்தையே இவர் முந்துமா அப்படின்ற கேள்வியோடு தான் இப்போ நம்ம வந்து இந்த வீடியோ முடிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா முதல் நாள்ல இருந்து கலெக்ஷன் ரொம்ப கம்மியாக தான் இருக்கு. பார்க்கலாம் இது ஒட்டுமொத்தமா என்ன கலெக்ட் பண்ணுது, என்ன வரலாறை goat வந்து உருவாக்குது அப்படின்னு பார்க்கலாம். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.